சூர்யா சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கோம். சூர்யா சிஸ்டர் வீட்டுக்கு வந்து எனக்கு டாக்ஸியில் அப்ளை பண்ணி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம என்ஜாயாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. இவங்களை மீட் பண்ணதில் ஹாப்பியாக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் எம்எஸ்லவ்பிஏ சேனல்லேருந்து சூர்யா. என்னோடய வீட்டுக்கு வேலூர்லேருந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் ஜேர்னி. நான் உண்மையாக வந்து எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு. நாங்கள் யூடியூப்பில் வந்து நான் மணி ஏர்ன் பண்ணுறேனோ இல்லையோ, இந்த மாதிரி உண்மையான நட்புகள் வந்து எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் எப்படி வந்து அவங்க இன்னொரு யூடியூபரை மீட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்குமே ஃபீல் ஆச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ ஒரு இந்த குறு
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக இருக்குது. நானும் திருவாரூர்லேருந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வேலூர் மாவட்டம் வந்திருக்கேன். சரி, சூர்யா சிஸ்டர் எப்படியாச்சும் மீட் பண்ணணும்னு சொல்லி நான் போராடி தான் வந்திருக்கேன். இன்றைக்கி செம்ம ஜாலியாக இருக்குது. அது ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சூர்யா சிஸ்டர். இன்றைக்கி அவங்க பிள்ளைங்கள்லாம் செம்ம சேட்டை பண்ணாங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி ஜாலியாக இருக்குது.
ஸோ உங்களோட சப்போர்ட்டால் தான் இந்த அளவுக்கு நாங்கள் வந்து வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையாலுமே. நான் வந்து எனக்காக ஒருத்தர் இவ்வளோ தூரம் என்னை வந்து வீட்டில் மீட் பண்ணுவாங்க அப்படின்றது
எனக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் அவர் கொடுத்துட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸ் எல்லாம் ஸ்நாக்ஸ் பாருங்கள்.
அதான் பரவாயில்ல சிஸ்டர்,
ஸ்நாக்ஸ் எல்லாம் என்னோடய பிள்ளைங்களுக்கு முறுக்கு, பிஸ்கெட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
பரவாயில்ல சிஸ்டர். ஸோ அவங்களுமே வரும்போது நிறைய வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது வந்து இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கறதில்ல, இருந்தாலும் ஒரு சின்ன பரிமாற்றம் தான்.
சின்ன ஒரு பரிமாற்றம், அவ்வளோதான்.
அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சிஸ்டருக்கு வந்து நிறைய டேலண்ட் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து அதுக்கு பின்னாடி இருக்க பேக்ரவுண்ட் ப்ராசஸ் தெரியல. நான் வந்து அவங்கள எப்படியாவது வாங்க சிஸ்டர், பயப்படாதீங்க.
நோ, எனக்கு டேலண்ட் இல்லை, இவங்க பெரிய டேலண்டாக இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து டவர் இல்லாமல் ஒரு இடத்துல இருந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி
இவங்க இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் இவங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரி பரவாயில்ல சிஸ்டர்.
Please support for
so இன்றைக்கி ஒரே நாளே அவங்களுக்கு நான் டேக்ஸுமே அப்ளை பண்ணிட்டேன், ஐடி வெரிஃபிகேஷனுமே முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இனிமேல் பேக்ரவுண்ட் ப்ராசஸ் வந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அவங்க வந்து பயப்படாமல் வீடியோ போடலாம். ஸோ சீக்கிரமாகவே ஃபஸ்ட்டு பேமெண்ட்டில் கண்டிப்பாக வந்து PRAKA CHUTTI GIRL உங்களை வந்து பார்ப்பாங்க. So miss you sister, bye friends.
miss you sis, bye friends.
So until then bye bye. M S love பேஜில் சூர்யா PRAKA CHUTTI GIRL சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. ஸோ மேலும் மேலும் வந்து அப்போ தான் வந்து சிஸ்டராலேயே வளர முடியும். ஸோ எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூப்க்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.